என்னை துரத்துன இந்த ஊரை நான் சும்மாவா விட்டுருவேன்? இன்னைக்கு இருக்கு இவங்களுக்கு கச்சேரி. டெய்லியும் ஏதாவது ஒன்று பண்ணி இவங்க நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது. முக்கியமாக இந்த சின்ன பொண்ணு கேங் இருக்கே, இதுதான் என்னை துரத்துச்சு. இவங்கள நிம்மதியாகவே இருக்கக்கூடாது. ஏன் மேலேயா கள்ள தூக்கி எறிஞ்சிங்க? இப்போ இருக்கு உங்களுக்கு. ஆசா பூஸ் ஆபூஸ். ஏ அம்மா, இது என்ன நம்ம ஊரில் நிலநடுக்கம் வந்த மாதிரிலாம் இருக்கு. எம்மாடி, இது என்ன ஏதோ ஒன்று பிடிச்சி தள்ளி விட்ட மாதிரி இருக்கு. நிலநடுக்கம் வந்துட்டா? நம்ம ஊரில் இதெல்லாம் வர வாய்ப்பு இல்லையே. அடக்கடவுளே, சுனியை கிணியை வச்சுட்டாங்களா ஊருக்கு? சீக்கிரமாக சின்ன பண்ணிட்டு சொல்லணும்.
என்ன சின்ன பொண்ணு மாடிப்படியே பார்த்துட்டு நிற்க? அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கூட்டிகிட்டு வந்த பிள்ளை வாமா போலீஸ் ஸ்டேஷன் போவோன்னு சொன்னதுக்கு, ஏக்கா சாப்பிட்டு ஒரே மயக்கமாக வருது தூங்கிட்டு வரேன்க்கான்னு சொல்லிட்டு போனவ இன்னும் வர காணுங்க. 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. விடுமா சின்ன பொண்ணு, நைட்டெல்லாம் உட்காந்து அழுதுருக்கா அதான். ஆ கொஞ்சமாவது அடுத்தவங்க வீட்டில் வந்து உட்காந்துருக்கோமே, கூப்பிட்றாங்களே ஒரு இடத்துக்கு பொறுப்பாக எழுந்துச்சி வருவோன்னு வேண்டாம், இப்படியே 2 மணி நேரமாக கடந்து தூங்கிட்டு கிடக்கிறது. சரி சரி, அவள் எழுந்துச்சி வந்தோன்னு போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிட்டு வா. நான் வரணுமா? நீங்கள் வந்து தாங்க ஆகணும். நீங்கள் தான் அந்த பிள்ளைய அங்கேருந்து கூப்பிட்டு வந்தீங்க வீட்டுக்கு. அப்புறம் கேட்பாங்கல்ல, யாரும்மா கூப்பிட்டு வந்தது, நானா கூப்பிட்டு வந்தேன்? அது என்னமோ கரெக்டு தான். சரி, நான் வெளியே ஒரு வேலை இருக்கு பார்த்துக்க, ஃபோன் போடு வாரேன். ஹலோ, ஆ சொல்லுங்கக்கா, வீட்டில் தான் இருக்கேன். என்ன அவசரமாப்பா? எதுக்கு? அப்படியா? இங்கே ஒன்றும் தெரியலையேக்கா. ஆ நிலநடுக்கமா? போட்டாலும் உடஞ்சி போச்சா? ஐயய்யே, இருங்க இப்போ வாரேன் கொஞ்ச நேரத்தில். என்னங்க என்னங்க? என்ன சின்ன பொண்ணு, என்ன ஆச்சு, ஏன் இப்படி பதற? அதை ஏன் கேட்கீங்க? நம்ம ஊரில் நிலநடுக்கம் வந்துச்சாங்க. கீதாக்கா கூட ஃபோன் பண்ணா. அப்போ வீட்டில் இருந்த கண்ணாடிலாம் கீழே விழுந்து உடஞ்சிருச்சான். அப்புறம் ராணி அக்கா சோஃபாலேருந்து யாரும் கீழே தள்ளி விட்ட மாதிரி டம்முன்னு விழுந்துட்டாங்களாம். ஒரே அடியாக பார்த்துக்கோங்க. என்ன சின்ன பொண்ணு சொல்கிற? வந்தால் இங்கேல வரணும், நம்ம வீட்டில் ஒன்றுமே ஆகலையே. அதானுங்க எனக்கும் ஒன்றும் புரியல. நம்ம வீட்டில் எதுவும் ஒரு சின்ன நடக்கும் கூட தெரியலையே. இவ்வளோ நம்ம 2 பேரும் இங்கே தானே இருக்கோம். ஒருவேளை அந்த தெருவுக்கு மட்டும் வந்திருக்குமா என்னமோ. ஆ அப்படியாங்க? அப்படி பார்த்தா கீதாக்கா வேறு தெரு, ராணி அக்கா வேறு தெருவில். ஒருவேளை நம்ம தெருவுக்கு மட்டும் வராமல் விட்டுருக்குமா என்னமோ சின்ன பொண்ணு.
என்னமோ தெரிலங்க, எனக்கு என்னமோ அந்த பிள்ளை மேலே சந்தேகமாக இருக்குது. யாரு? நான் கூட்டிட்டு வந்த பிள்ளை மேலே ஒன்றும் சந்தேகமாக இருக்கா? ஆமாங்க, எப்பயுமே வராத நிலநடுக்கம் இப்போ எப்படிங்க புதுசாக வருது? ஏ சின்ன பொண்ணு, நீ என்ன லூஸா? இந்த பொண்ணால் எப்படி நிலநடுக்கம் வர வைக்க முடியுமா என்ன? இல்லைங்க, இந்த பிள்ளை ஆளே சரியில்லை பார்த்துக்கோங்க. திண்ணி பண்ணறானா நானே இப்படி இட்லியெல்லாம் அவுக்கு அவுக்குன்னு முழுங்க மாட்டேன். இவ அவுக்கு அவுக்குன்னு எப்படி முழுங்குறா? ஏம்மா வினோதமாக இருக்குது. அப்போ உன்னையோட திண்ணி பண்டாரமா இருப்பா போல சின்ன பொண்ணு. ஏங்க, நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன், காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். காமெடி. ஆமாம், காலங்காத்தால காமெடி தான் குறைச்சல். ஏம்மா, எனக்கு வெளியே சோடி இருக்குமா, அந்த பிள்ளை வந்தோன்னே ஃபோன் போடுமா போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு. காற்று காத்தும் கத்தாத, இல்லை நாளைக்கு போவோமான்னு சொல்லு. ஆ, அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு தான் போகணும். அப்போ ஒன்று அந்த பிள்ளைய போய் எழுப்பு போ, நான் போயிட்டு வாரேன். ஏக்கா, என்னக்கா இப்படி அடிபட்டிருக்கு?
ஆமாம்மா, நான் சோஃபால உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன் பார்த்துக்க. ஒரு டம்மு இடிச்சத்த மாதிரி கேட்டுச்சு. அப்படியே தூக்கி வாரி விழுந்தவதான் ஒரு நிமிஷத்துல என்னன்னு எதுவுமே புரியல. அப்படியே மண்டை கலங்கின மாதிரி ஆயிடுச்சு பார்த்துக்க. ஆமாம் சின்ன பொண்ணு, நான் அப்போ தான் மீன் கறி வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே சோறு கோலம் வைக்கிறதான்னு வந்தேன் பார்த்துக்க. வந்தேன், ஏதோ போட்ட உடைய மாதிரி சத்தம் கேட்டுச்சு. பார்க்குறக்குள்ளேயும் அப்படியே தூக்கி வாரி விழுந்துட்டேன். யாரோ தள்ளி விட்ட மாதிரிலாம் இருந்தது.
ஏக்கா, என்னக்கா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஆனால் என் வீட்டில் எதுவுமே நடக்கலையேக்கா.
இல்லையேம்மா, ஊரெல்லாம் இப்படி தான் நிலநடுக்கம் வந்துச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்மா சின்ன பொண்ணு, எல்லார் வீட்லேயும் இப்படி தான் தூக்கி வாரி போட்டுச்சு, டம்ளர் கீழே விழுந்துச்சு, தட்டு கீழே விழுந்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஏக்கா, எனக்கு என்னன்னு தெரியலக்கா. ஆனால் என் வீட்டில் எதுவுமே சின்னதாக கூட எதுவுமே ஆகலையேக்கா.
இரு, உன் தெருக்காரி போறாயே நிர்மலா, நிர்மலா. ஏக்கா, என்ன நீ கூப்பிட்டீங்களா? ஆமாண்டி நிர்மலா, நீ சின்ன பொண்ணு தெரு தானே? ஆமா, நான் சின்ன பொண்ணு தெருதான். சின்ன பொண்ணு தெரியும்ல.
ஏக்கா, இன்னைக்கு நம்ம ஊருக்கு 11 மணிக்கு ஏதோ நிலநடுக்கம் வந்துச்சு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் என்ன எதுவும் ஆச்சாக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, உனக்கு என்ன தெரியாதா? ஒரே தெருவில் தானே இருக்கோம். நம்ம தெருக்காரி இப்ப சொல்லிட்டு தான் இருக்காங்க. என் வீட்டில் அது இதுன்னு எல்லாம் கீழே விழுந்து கிடக்கு. என் மகன் பக்கத்தில் விளாண்டுட்டு இருந்தான் ஸ்கூலுக்கு லீவ் போட்டு கிரிக்கெட்டு ஸ்டெம்ப்பு அது இதுன்னு தூக்கி வீசிருச்சு பார்த்துக்க.
எனக்கா சொல்கிறீங்க? ஆனால் என் வீட்டில் எதுவுமே நடக்கலக்கா. நானும் என் புருஷனும் வீட்டுக்குள்ளே தான் இருந்தோம். ஆனால் ஒன்றுமே சின்னதாக கூட எதுவும் ஆகலையே.
இது என்னம்மா அதிசயமா இருக்கு? தெரு ஊர் எல்லாம் இந்த பேச்சு நடக்கு. என்ன இப்படி? உன் வீட்டில் மட்டும் எப்படி அதெல்லாம் நடக்காம இருக்கும்? வித்தியாசமா இருக்கே. ஏக்கா ராணி அக்கா, என்ன இப்படி மூஞ்சி முகரையெல்லாம் அடி வாங்கியிருக்கியே?
ஆமாம் நிர்மலா, நான் சோஃபாவில் உட்காந்து படம் பார்த்துட்டு இருந்தேன் பார்த்துக்க. டம்முன்னு இது தூக்கி அடி வாரி போட்டேன், சரியான அடி பார்த்துக்க எனக்கு.
ஐயே சே, இப்படி அடிபட்டுருச்சே. எங்களுக்குலாம் அது இதுன்னு கீழே தான்க்கா விழுந்துச்சே, டம்ளரு டேபிள். உங்களுக்கு இப்படி அடிபட்டுருச்சேக்கா.
சரி விடுமா, என்ன பண்ண? சின்ன பொண்ணு, நான் தான் சொன்னேன்ல, என்னை நம்பவே இல்லை பார்த்தியா? உங்கள் தெருவுலேருந்து நடக்க வந்திருக்கு.
அதானக்கா ஒன்றும் புரியல, என் வீட்டில் மட்டும் எதுவுமே தெரிலையே.
ஆச்சரியம் தான் சின்ன பொண்ணு, எனத்த சொல்ல. சரி நான் போகிறேன், எனக்கு வேலை சொல்லலாம் கிடக்கு.
சரி போயிட்டு வா நிர்மலா.
ஏக்கா நடக்கிறதெல்லாம் பார்த்தா என் வீட்டில் வந்திருக்கா பாருங்க, அவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது.
எது அந்த மஞ்சள் முடிக்காரியாடி? ஏம்மா நீ எதுக்குமா அந்த பிள்ளை இருக்க? பாவம் அந்த பிள்ளையே ஏதோ கஷ்டத்தில் இருக்குது. அக்கா நீங்கள் ஒன்று, எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது. நம்ம ஊருக்குள்ள நடக்க வர வாய்ப்பே கிடையாது. ஏதோ யாரோ சூனி வச்ச மாதிரி தான் இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அது என்னை தூக்கி வாரியில் போட்டுச்சு.
ஆமாம், கீதாக்கா சொல்கிறது உண்மைதான். எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது. இன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போகணும் பார்த்துக்கோங்க அவளை.
சரி இப்போ நாங்களும் வாரோம். ஏ நம்ம எதுக்குடி போகணும்? ஏக்கா என்ன நடக்குது நம்மளும் பார்ப்போமே. ஆ உன் வீட்டில் தான் யாரும் இல்லை இல்லை, பிள்ளைங்களும் காலேஜ் ஸ்கூல் போயிடுச்சுங்க, அவரும் ஆஃபீஸ் போயிட்டாரு, உங்கள் வீட்டுக்காரரு அண்ணனும். வாங்க ஒரு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். சரிடி, உமாவுக்கு என்னடி ஆச்சு?
அதேன் கேட்கிங்க, நேற்று நைட் அவள் பிள்ளை வாந்தியும் பெரியமா போகிறது போச்சு. இங்கே எதுவும் சரியில்லைன்னு அவள் அம்மா வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டா. சரி கொஞ்ச நேரம் அவங்க அம்மா வீட்டில் இருந்துட்டு வரட்டும், அவளுக்கு பிள்ளைக்கு பக்குவம் பார்க்க தெரில போல இருக்குது.
ஓ அதான் உமாவை காணுமா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி, நான் போய் சமையல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன். எத்தனை மணிக்கு சின்ன பொண்ணு வரணும்?
ஏக்கா ரெண்டு பேரும் முக்கு ரோட்டில் நின்னுங்கக்கா, நான் அவளை கூட்டிகிட்டு வாரேன். அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் போவோம். ஏன் அவ ஜேம்ஸும் அவரும் வரேனாரு, பார்ப்போம்.
ஏய் ஜேம்ஸ் எதுக்குடி, நம்ம மட்டும் போயிட்டு வந்துடுவோம்.
ஆ இது என்ன கேள்வி? அவர் தானே வீட்டுக்கே கூப்பிட்டு வந்தார், அப்புறம் அவரை விசாரிக்க மாட்டாங்களா போலீஸு?
அதானம்மா. சரி சரி, நான் போய் ஓலை வச்சுட்டு வரேன் சோத்துக்கு. ஏக்கா இங்கே பாருங்க, சின்ன பொண்ணு வந்துட்டா. ஏ வாமா சின்ன பொண்ணு, வாமா. ஓ உன் பேர் என்னம்மா? என் பேர் என்ன இந்த பிள்ளை பேரை கேட்டால் பேர் பேர் நிற்கிறா? என்னம்மா உன் பேர் என்னன்னு கேட்டால் இப்படி முடிக்க?
அது என் பேர் கோகிலா.
கோகிலாவா? சரிம்மா, இப்போ எப்படி இருக்க? சாப்பிட்டியா?
ஆ, நான் சாப்பிட்டேன். சரிம்மா, எதுக்கும் வருத்தப்படாத, நாங்கள் இருக்கோம்னு. ஆ சரிக்கா. என்ன சின்ன பொண்ணு இவ, பேரை கேட்டால் பேர் பேர் இழுத்துக்கிட்டே கிடக்கா. நீ சொல்கிற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்கு பார்த்துக்க.
அதானக்கா, அன்னைக்கே பேரை கேட்கும்போது இழுத்துக்கிட்டே இருந்தா. ஆனால் இன்னைக்கு இழுக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக தான்க்கா இருக்குது.
ஏ ராணியக்கா, அவளுக்கு ரொம்ப இறக்கப்படாதீங்க. அவள் முடியும் சரியில்லை, அவள் பேச சரியில்லை. இவ ஒரு தீமா, யாரை பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் சந்தேகப்பட்டுக்கிட்டு சும்மா இரம்மா நீ. பாவம் அந்த பிள்ளை என்ன வேதனையில் இருக்கும். ஆ ஆ, நீங்கள் அடிபட்டாலும் திருந்த மாட்டீங்கக்கா. சும்மா போமா அங்கிட்டு, அந்த பஸ்ஸு வருது, ஏறுங்க.
சார், இந்த பொண்ணு தான் சார் நேற்று நான் டீ கடையிலேருந்து கூட்டிகிட்டு வீட்டுக்கு போன பொண்ணு.
அப்படியா, இந்த பொண்ணு தானா? எந்த ஊர் மணி? நான் பக்கத்து ஊர் தான் சார். அப்படி என்னம்மா வீட்டில் பிரச்சனை, உன்னை நடு ரோட்டில் விட்டுட்டு போகிற அளவுக்கு? அது சார், என்ன இந்த பொண்ணு இழுக்குது, பெரிய பிரச்சனை எதுவும் இருக்குமோ? சரி, இவங்க எல்லாத்தையும் வெளியே போக சொல்லிட்டு கேட்போம். சரி ஜேம்ஸ், நீங்கள் எல்லாரும் வெளியே போங்க, நான் கொஞ்ச நேரம் இந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு விசாரிச்சுட்டு என்னன்னு சொல்கிறேன்.
இல்லை சார், அப்படிலாம் போக முடியாது. என்னதான் பேசுகிறான்னு கேட்கணும் நாங்கள்.
ஏம்மா என்னம்மா நீ, நான் விசாரிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னதான் பேசணும் கேட்காம சொல்லிக்கிட்டு இருக்க? போங்க வெளியே.
ஏ சின்ன பொண்ணு, வெளியே போ சின்ன பொண்ணு.
சொல்லுமா, உனக்காக தான் எல்லாத்தையும் வெளியே போக சொன்னேன். நீ இழுத்ததை பார்த்தா உனக்கு ஏதாவது பெரிய பிரச்சனையா இருக்கும்னு நினச்சேன். என்னம்மா, உங்கள் வீட்டில் யாரும் உன்னை கொடுமைப்படுத்தினாங்களா? இல்லை வேற எதுவும் பிரச்சனையா? சொல்ல முடியாத பிரச்சனையா? சொல்லுமா. இந்த போலீஸ் ஒன்று, என்னத்தை நான் சொல்கிறது? சொல்லு சொல்லுண்ணா, இவங்கிட்ட நம்ம வாயை வேலையை காமிச்சிட வேண்டியதான். புசா ஜிசு சா. சரிம்மா, நீங்கள் போகலாம். என்ன நமக்கு ஒரு மாதிரியா இருக்கு? அப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே நான் அந்த சின்ன பொண்ணு அக்கா வீட்டிலே தங்கிக்கலாம்ல சார்? நான் அப்படியே அம்மா சொன்னேன். ஆமாம் சார், நீங்கள் தான் என்னைய அங்கேயே தங்கிக்க சொல்லிட்டீங்களே. ஆ ஆமாம் ஆமாம், சரி நீ அவங்க கூட தங்கிக்கோ, நான் சொல்லிக்கிறேன்.
சார்.
என்னம்மா சின்ன பொண்ணு?
என்ன சார், அந்த பொண்ணு எங்கள் வீட்டிலே தங்க சொல்லியிருக்கீங்க? அந்த பொண்ணை பற்றி விசாரிக்கிறீங்களா இல்லையா?
அம்மா, எனக்கு ஒன்றுமே புரியலம்மா. எனக்கு எதுவுமே சரியாக ஞாபகமே இல்லைம்மா.
என்ன சார் சொல்கிறீங்க?
அம்மா, அந்த பொண்ணு சொல்கிறத பார்த்தா அந்த பொண்ணு அவங்க வீட்டில் இருந்து நடுவோட்ட விட்டு போயிருப்பாங்க போல. அவள் உங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு நினைக்கிறா. அவங்க அம்மா கிட்ட போகக்கூடாதுன்னு நினைக்கிறா போல.
என்ன சார் இப்படி தயங்கி தயங்கி பேசிகிட்டு இருக்கீங்க? ஒன்றுமே புரியலைங்க நீங்கள் சொல்கிறது. உங்களை பார்த்தாலே சரியில்லையே.
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. காலையில் சாப்பிடாம வந்ததுனால ஏதோ டயர்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். எதுக்கும் அந்த பொண்ணோட ஃபோட்டோவை ஜேம்ஸ்ட்டை கொடுத்து அனுப்ப சொல்லுமா. நான் பிரிண்ட் எடுத்து பக்கத்து ஊரில் வேணா கொடுத்து விசாரிச்சு பார்க்குறேன் அந்த போலீஸ்கார்ட்ட.
சரி சார், நான் கொடுக்க சொல்கிறேன்.